விஜயினுடைய மிகப்பெரிய பலம் வந்து பதினெட்டு வயசுல இருந்து முப்பது வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த வாக்காளர்கள் தான். விஜயகாந்த் அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறுல ஒரு பெரிய ஸ்பாய்லர் ரோல் பிளே பண்ணாரு. இரண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணி அதை செஞ்சாங்க. இந்த தேர்தலில் யார் வெற்றி பெற போறாங்க, யார் தோல்வி பெற போறாங்க அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய திசை வழி சக்தியா விஜய் இருக்க போறாரு. ஆல்ரெடி எழுபத்தைந்து ஆண்டு காலம், ஐம்பது ஆண்டு காலம் பூத் ஏஜென்ட் வரைக்கும் செட்டில் பண்ணி வச்சிருக்கக்கூடிய இரண்டு கட்சிகள் இருக்கிறாங்க. நீங்க என்ன பண்ண போறீங்க? விஜய் அவர்கள் வந்துட்டு முதலமைச்சராக முடியுமா? பெரிய அளவுக்கு வந்து மாவட்ட அளவுல வந்துட்டு முகம் தெரிந்தவர்கள் இருக்கிறார்களா? எடுத்த எடுப்பிலே சாத்தியமா? விஜயினுடைய மிகப்பெரிய பலம் வந்துட்டு பதினெட்டு வயசுல இருந்து முப்பது வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த வாக்காளர்கள் தான். அதை தான் அவரும் ஆழமா நம்புறாருன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர்கிட்ட இருக்காங்க அப்படின்னு நம்புறேன். ஐம்பதுல இருந்து அறுபது லட்சம் வரைக்கும் விஜய்க்கான ஒரு சாலிட் சப்போர்டர்ஸா இருப்பாங்க, அவருடைய ரசிகர்களா இருக்கட்டும். இதை தாண்டி நிறைய பெண்கள் கிட்ட வரவேற்பு இருக்கிறதா நம்ம பார்க்க முடியும். இந்த மாதிரியான ஒரு வரவேற்பு இருக்கிறது வந்து ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். விஜய் அவர்களுக்கு வந்துட்டு இயங்கு சக்தியா இருக்கக்கூடியவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா துடிப்பான இளைஞர்கள். அப்ப அரசியல் பணி மேற்கொள்றதுல அவங்களுக்கு எந்த வித தங்கு தடையும் இருக்காது. கொடி கட்டுறதா இருக்கட்டும், தோரணம் கட்டுறதா இருக்கட்டும், இப்படி வந்துட்டு கட்சி கொடியை வந்துட்டு கட்சி சார்ந்த பணிகளை செய்யறதுல வந்துட்டு எந்த வித சுணக்கமும் இருக்காது அப்படிங்கிறத பாக்குறோம். வெறும் பணிகளை செஞ்சுட்டு இல்ல வந்துட்டு பிரச்சாரம் மேற்கொண்டா மட்டும் வெற்றியை பாத்திர முடியுமான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. அப்ப இங்க ஆல்ரெடி வந்து இரண்டு மாபெரும் சக்திகள் இருக்கிறாங்க. அரசியல்ல வந்துட்டு ஊறி போயிருக்கக்கூடிய அரசியல்ல வந்துட்டு நீங்க வந்துட்டு நியாயமா தர்மமா நடக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் நடக்காது. இதை தாண்டி வந்துட்டு நிறைய மைக்ரோ பாலிடிக்ஸ், அதாவது ரொம்ப நுட்பமான அரசியல் காரியங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் செய்யக்கூடியவர்கள் வந்துட்டு அதிமுக திமுக சார்ந்தவர்கள். ஒரு பூத்துல எத்தனை வாக்காளர்கள் இருப்பாங்க, அவங்க கிட்ட எப்படி வாக்கை வந்துட்டு வாங்கணும், அதிமுகவுக்கு அந்த வாக்கை எப்படி கொண்டு வரணும், திமுகவுக்கு அந்த வாக்கை எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறத ரொம்ப நேர்த்தியா செய்யக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க. இறுதி வரை களத்துல இருந்து போராடக்கூடிய அந்த பக்குவமும் அரசியல் அனுபவமும் வாய்ந்தவர்கள் அவர் பக்கம் இருக்கும் பொழுது அதிகாரமும் திமுக கையில இருக்கு, இன்னொரு பக்கம் வந்து மத்தியில வந்துட்டு பாஜக கையில இருக்கு. அப்ப புதுசா வரக்கூடிய நீங்கள் வந்துட்டு இவர்கள் யாரையும் சார்ந்து வராத பொழுது நிறைய அழுத்தங்கள் இருக்கிறோம். நிறைய இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கடந்து வரக்கூடிய இந்த மைக்ரோ பாலிடிக்ஸ் எப்படி நீங்க சமாளிக்க போறீங்க? இன்னைக்கு வரைக்கும் நிறைய பொறுப்பாளர்களை நியமிச்சுக்கிட்டே இருக்கீங்க, அது எந்த அளவுக்கு செட்டில் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி எழுபத்தைந்து ஆண்டு காலம் ஐம்பது ஆண்டு காலம் பூத் ஏஜென்ட் வரைக்கும் செட்டில் பண்ணி வச்சிருக்கக்கூடிய இரண்டு கட்சிகள் இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி அமைக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அதெல்லாம் வந்துட்டு பெரிய அளவுக்கு வந்துட்டு ஒரு சவாலா வந்து நிக்குங்கிறத நான் பாக்குறேன். பொறுப்பாளர்கள் நியமிச்சாலும் அவங்களுக்கு முற்று முதலமா அந்த அரசியல் வேலை தெரியுமா, அந்த பூத் வேலை தெரியுமா, இல்ல வந்துட்டு எப்படி வந்துட்டு வாக்குகளா மாத்துறது, பொதுமக்களை வந்துட்டு வாக்குகளா திரட்டுறது எப்படி அப்படிங்கிற அந்த நுணுக்கங்கள்லாம் தெரியுமா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறிதான். விஜயினுடைய பலமாக நான் சொன்னது வந்து அந்த இளைஞர்கள் தான். அதே மாதிரி பலவீனமும் அங்க இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அவர்களை வந்து ஒரு ஆர்கனைஸ்டு ஸ்ட்ரென்த்தா நம்மளால மாத்த முடியுதா, அரசியல் படுத்தி வச்சிருக்கிறோமா, ஒரு அரசியல் மயப்படுத்தி வச்சிருக்கிறோமா? திருமாவளவன் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா மேடைதோறும் முழங்கிக்கிட்டே இருக்காரு. அவங்களுடைய இளைஞர் சக்தியை வந்துட்டு ஒன்று திரட்டி அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத விழிச்சுக்கிட்டே இருக்காரு. ஆனால் இது வரைக்கும் தவெக வந்துட்டு ஒரு மூன்று பொதுக்கூட்டங்களை போட்டிருக்கோமா, ஒரு ஒரு மாநாடை போட்டிருக்கோமா? அப்ப நீங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, என்ன கொள்கை ரீதியான விஷயங்களை வந்து அவங்களை கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது இருக்குல்ல. திருமா வந்துட்டு சனாதனத்தை எடுத்து கடுமையா வந்து போராடுறாரு. அப்ப அவர் வந்துட்டு இளைஞர்களை வந்து ஒரு அரசியல் சக்தியா மாத்துறாரு இல்லையா? அந்த மாதிரி நம்ம அரசியல் சக்தியா மாத்துறதுக்கான ஸ்பேஸ் நம்ம கிட்ட இருக்கு. அவங்க எல்லாம் வந்து பல காலம் வந்துட்டு இந்த பயணத்துல இருந்துக்கிறாங்க, இருபத்தைந்து ஆண்டு காலம் வந்துட்டு இந்த பயணத்துல இருக்கிறாங்க. அதே போல அதிமுக திமுகவும் அவங்களுடைய தொண்டர்களை வந்துட்டு அரசியல் படுத்திக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அப்ப நமக்கு ஸ்பேஸ் டைம் எல்லாமே குறைவா இருக்கும் பொழுது முதல் தேர்தலில் வந்துட்டு ரொம்ப கடுமையான சவாலா இருக்கும். இந்த இளைஞர்களை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண போறோங்கிறதும் ரொம்ப சவால் நிறைந்ததாக தான் இருக்கும். இந்த இளைஞர்கள் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவர்களோ அந்த அளவுக்கு அவர்களை ஆர்கனைஸ்டு ஸ்ட்ரென்த்தா ரொம்ப பக்குவப்பட்ட அரசியல்வாதிகளா மாத்தாத வரைக்கும் நமக்கு நிறைய பலவீனங்கள் இருக்கும் அப்படிங்கிறத இந்த நேரத்துல பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கு. ஒரு விஷயம் மட்டும் கிளியரா தெரியுது, வருகிற தேர்தலில் விஜய் அவர்கள் வந்துட்டு மிகப்பெரிய ஸ்பாய்லரா இருக்க போறாரு. கடந்த காலங்களில் விஜயகாந்த் அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறுல ஒரு பெரிய ஸ்பாய்லர் ரோல் பிளே பண்ணாரு. இரண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணி அதை செஞ்சாங்க. இந்த தேர்தலில் யார் வெற்றி பெற போறாங்க, யார் தோல்வி பெற போறாங்க அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய திசை வழி சக்தியா விஜய் இருக்க போறாரு அப்படிங்கிறதுல எல்லளவும் மாற்று கருத்து இல்லை. இன்னொரு பக்கம் என்னதான் துரைமுருகன் அவர்கள் வந்துட்டு விஜய் அல்லது தவெகவை பச்சாயின் பாலிடிக்ஸ் சொன்னாலும் விஜய் குறித்த விமர்சனங்கள் வந்துட்டு நிறைய வந்துகிட்டு இருக்கு, கவனம் பெற்றுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வந்துட்டு அதிமுக விஜயோட கூட்டணி வச்சே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக காத்து கிடந்ததா சொல்லப்பட்டது. ஒரு படி மேல போயிட்டு திமுக கூட்டணியில அங்கம் வகிக்கக்கூடிய சிபிஎம் தலைவர் வந்துட்டு விஜய் அதிமுகவோட கூட்டணி வச்சா போட்டி வந்துட்டு கடுமையாகும், களம் வந்துட்டு ரொம்ப சவாலா இருக்கும்னு சொன்னதெல்லாம் விஜய் வந்துட்டு ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸா அங்கீகரிக்கப்படுறாரு அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது. இந்த பொலிட்டிக்கல் ஃபோர்ஸ், இந்த ஒரு தொடக்கம்ங்கிறது வந்துட்டு ஃபர்மிடபிள் ஃபோர்ஸா பெரிய அளவுக்கு மாறணும்னாக்கா விஜயோடைய உறுதித்தன்மை தான் முடிவு செய்யும். அதற்கான முயற்சியும் பயிற்சியும் இருந்தா நிச்சயமா எதுவும் சாத்தியம். மக்கள் வந்துட்டு உண்மையோடு நேர்மையோடு உழைக்கக்கூடியவங்களுக்கு, இந்த சமூக நீதி பாதையில செயல்படக்கூடியவங்களுக்கு ஒரு ஆதரவு கரத்தை நீட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க. தனித்து போட்டியிடுகிற அந்த முடிவுங்கிறது வந்து நிச்சயமா தவெகவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். பொதுவா ஒருத்தவங்க வந்து மாற்று சக்தியா உருவெடுக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்க தனித்து போட்டியிடுகிற பொழுது அவங்களுக்கு செல்வாக்கு உயர்ந்துகிட்டே இருந்திருக்கு அப்படிங்கிறத கடந்த கால அரசியல் வரலாற்றை வச்சு நம்ம பார்க்கிறோம். திரு சீமான் அவர்கள் வந்துட்டு முதல் தேர்தலை சந்திக்கிற பொழுது, பொது தேர்தலை சந்திக்கிற பொழுது அவர் பெற்ற வாக்கு சதவீதம் ஒன்னு புள்ளி ஒன்னு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா எட்டு புள்ளி மூன்று அளவுக்கு வாக்குகளை பெற்று அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சியாக மாறி இருக்கிறாரு. அதற்கு முக்கிய காரணம் வந்து அவர் தனித்து போட்டியிட்ட அந்த பாங்கு தான் நினைக்கிறேன். அதே போலதான் திரு விஜயகாந்த் அவர்கள் வந்து முதல் தேர்தலிலேயே எட்டு சதவீத வாக்குகளை பெற்றாரு. அது இரண்டாயிரத்தி ஒன்பதுல பத்தா கன்வெர்ட் ஆச்சு. ஆனா இரண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு திராவிட கட்சியோட கூட்டணி சேர்ந்து பயணிக்கிற பொழுது அந்த தேர்தலில் அவர் எதிர்கட்சியாக எதிர்கட்சி தலைவராக மாறக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைச்சதே தவிர அங்கிருந்து அவங்களுடைய டிமினிஷிங் ஜேர்னி ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஏதோ ஒரு திராவிட கட்சியோட இவங்க போய் கரைஞ்சிட்டாங்க. இதுதான் கடந்த காலங்களில் பாமகவுக்கும் நடந்துச்சு. ஆக்சுவலா பாமக மதிமுகவுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை தாண்டி குரோத் ஆகக்கூடிய லெவல் இருந்துச்சா, குரோத் ஆகக்கூடிய அந்த கேப்பபிலிட்டி இருந்துச்சா அப்படின்னு கேட்டா ஒரு ஆய்வுக்கு உட்பட வேண்டிய ஒரு விஷயம் தான், ஒரு அனாலிசிஸ்க்கு உட்பட வேண்டிய விஷயம் தான். ஆனா நிச்சயமா விஜயகாந்த் அவர்கள் வந்துட்டு ஒரு கிராஜுவலான குரோத்ல இருந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அவர் எடுத்த அந்த முடிவுங்கிறது வந்து அவரை வந்துட்டு பின்னுக்கு தளிச்சு அரசியல் களத்துல அப்படிங்கிறதையும் நம்ம தெள்ள தெளிவா பார்க்க முடியுது. அந்த வகையில விஜய் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு வந்துட்டு அவருடைய அரசியலுக்கு மிகப்பெரிய லாபமா தான் இருக்கும். ஏன்னா மாற்று சக்தி வரக்கூடியவர்கள் வந்து தங்கள் தலைமையில ஒரு கூட்டணி அமைச்சு போட்டியிடணுமே தவிர ஏற்கனவே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளோட சேர்றதுல எந்த பயனும் இல்லை. அப்ப ஆல்ரெடி அவங்க கொடுக்கக்கூடிய அந்த அரசாங்கம் நல்லா தானே இருக்குன்னு நீங்க சொல்றீங்க, அந்த பொருள் பட்டு தானே நீங்க போய் அவங்க கூட நிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அர்த்தமாயிடும். அப்ப தனித்து போட்டியிடுறது வந்து சால சிறந்தது தான். அது என்ன மாதிரியான ரிசல்ட் கொடுக்க போகுது அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஆனா அரசியல் ரீதியா மிகப்பெரிய ஒரு லான்ச்சா இருக்கும். முதல் தேர்தலிலேயே நீங்க ஒரு மிகப்பெரிய பலத்தை காட்டிட்டீங்கன்னாக்கா எதிர்காலத்துல அது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். நீங்க அப்படியே பயணப்பட போறீங்க. ஒரு பெரிய அளவுக்கு வாக்கு சதவீதத்தை நிரூபிச்சிட்டீங்கன்னாக்கா உங்களை நம்பி நாளைக்கு கட்சிகள் வர ஆரம்பிச்சிருவாங்க. இன்னைக்கு அன்டெஸ்டடா இருக்கிறதால தான் இன்னைக்கு யாரும் வந்துட்டு பெரிய அளவுக்கு கூட்டணிக்கு வர்றதுக்கு முனைப்பு காட்ட மாட்டாங்க. சப்போஸ் நீங்க பெரிய அளவுக்கு வாக்கு சதவீதத்தை நிரூபிச்சிட்டீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்கா உங்க தலைமையில ஒரு கூட்டணி உருவாக்கலாமே அப்படிங்கிறது தான் பார்வை. விஜய் அவர்கள் வந்துட்டு முதலமைச்சர் ஆக முடியுமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா வாய்ப்பு இல்லைங்கிறதான் என்னுடைய கருத்தா இருக்கு. இந்த தேர்தலில் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது என்னுடைய திட்டவட்டமான கருத்தா இருக்கு. ஏன்னாக்கா இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் விஜயினுடைய கரிஷ்மா, விஜய் வந்துட்டு எந்த அளவுக்கு மக்களை ஈர்க்கக்கூடிய சக்தியா இருக்க போறாரு, அவர் எத்தனை வாக்கு சதவீதத்தை பெற போறாரு அப்படிங்கிற பார்க்கக்கூடிய ஒரு தேர்தலாக தான் இருக்கும். நிச்சயமா வருகிற முதல் தேர்தலிலேயே வந்துட்டு இந்த இரண்டு திராவிட கட்சிகளையும் தாண்டி அவர்களை வீழ்த்தி ஒரு கட்சியால வெற்றி பெற முடியுமா? என்னதான் வந்து விஜய்க்கு வந்துட்டு கரிஷ்மேட்டிக்கா ஒரு பெரிய வந்துட்டு ஒரு முகம் இருந்தாலும் கூட, ஒரு மக்களை ஈர்க்கக்கூடிய அந்த சக்தி இருந்தாலும் கூட, அது எந்த அளவுக்கு ஓட்டா கன்வெர்ட் ஆகும் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. நான் சொன்ன மாதிரி தான் மக்கள் ஈர்ப்புங்கிறது வேற, அதை ஓட்டா கன்வெர்ட் பண்ணக்கூடிய அந்த திறமை, அந்த ஆளுமை, தளபதிகள் வந்து உங்களை சுத்தி இருந்துகிட்டு இருக்கணும். உதாரணத்துக்கு இன்னைக்கு தாவேக்கால் இருக்கக்கூடிய தளபதிகள்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா பெரிய அளவுக்கு அரசியல் அனுபவமோ, நீண்ட நெடிய அரசியல் பயணம், அதாவது ஒரு தேர்தல் அரசியல்ல களம் கண்ட பழந்தின்னு கொட்டை போட்டவங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி நாட்கள் யாராவது இருக்காங்களான்னு பாத்தீங்கன்னாக்கா அது இல்லை கண்டிப்பா. அதாவது ஏற்கனவே வந்துட்டு இந்த திராவிட கட்சிகளோட குறிப்பா வந்து திமுகவோட பயணப்பட்ட ஆதவ அர்ஜுனா அவர்கள் வந்துட்டு ஒரு முக்கிய முகமா இருக்காரு. புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கும் பாத்தீங்கன்னாக்கா தேர்தல் அரசியல் களத்துல பெரிய அளவுக்கு அனுபவம்லாம் கிடையாது. பாண்டிச்சேரியில ஒரு எம்எல்ஏவா இருந்திருக்கிறாரு. அப்படின்னும் பொழுது இந்த மாதிரியான ஆட்களை வந்துட்டு கூட சுத்தி வச்சுக்கிட்டு பெரிய அளவுக்கு வந்து மாவட்ட அளவுல வந்துட்டு தளபதிகள் இருக்கிறாங்களா, முகம் தெரிந்தவர்கள் இருக்கிறார்களா, அவர்களுக்கு முன்னாடி வந்துட்டு எந்த அளவுக்கு அரசியல் கள பணியாற்றிய அனுபவம் இருக்கு, இப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கு. இது எல்லாம் சேர்ந்து ஒரு மக்களை வந்துட்டு ஒன்று திரட்டி அதை ஓட்டா கன்வெர்ட் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டிங்கிறது வந்துட்டு ஏதோ ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல வராது. அது ஒரு இயக்கமா இருந்து பல வருஷங்கள் பயணப்பட்டு வந்தாதான் சாத்தியப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது தொடங்கப்பட்ட திமுகவிற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தான் வந்துட்டு வெற்றி சாத்தியமாச்சு. அதிமுகவுடைய வரலாறு நான் சொன்னேன், அது அதிமுக ஜஸ்ட் லைக் தட்னு எம்ஜிஆரால நேற்று தொடங்கி இன்னைக்கு உருவா இன்னைக்கு ஜெயிச்ச கட்சி கிடையாது. ஆக இதையெல்லாம் கருத்துல கொண்டு விஜய் அவர்கள் வந்து நிச்சயமா ஒரு பன்னிரெண்டு சதவீதம் வரைக்கும் வாக்குகளை பெறுவார் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பா இருக்கு. இன்னும் மெனக்கடல் மக்கள் கிட்ட வந்துட்டு அவர் பயணப்படுறதா இருக்கட்டும், நேரடியாக மக்களை போய் சந்திக்கிறதா இருக்கட்டும், என்ன மாதிரி வந்து கொள்கை திட்டங்களை வந்துட்டு விளக்க போறாரு, செயல் திட்டங்களை வந்துட்டு விளக்க போறாரு. நாங்க வந்து இரண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்றா வரோம், இவங்க வந்து காலங்காலமா இதை செஞ்சிருக்காங்க. ஏன்னா இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் இன்னைக்கான தமிழக சூழலுக்கு முக்கிய காரணிகளா இருந்துகிட்டு இருக்காங்க. இந்தியாவுல மிகச்சிறந்த மாநிலமா தமிழகம் விளங்கிக்கிட்டு இருக்கு. பல்வேறு விமர்சனங்கள் இருந்தாலும் கூட மற்ற மாநிலங்களை ஒப்பிடுகையில இன்னைக்கு தமிழ் மாநிலம் மிளிர்ந்துகிட்டு இருக்குனாக்கா அதுக்கு காரணம் வந்து இந்த இரண்டு திராவிட கட்சிகள் தான். அப்ப இவங்களை தாண்டி நாங்க எந்த அளவுக்கு சிறப்பா செயல்பட போறோம். நம்ம ஒரு விஷயத்தை விமர்சனமா வைக்கிறோம், டாஸ்மாக்கை வந்து விமர்சனமா வைக்கிறோம், இல்ல வேறு சில விமர்சனங்களை வைக்கிறோம்னாக்கா அதற்கான மாற்று செயல் திட்டம் நாங்க என்ன வச்சிருக்கோம் அப்படிங்கறதெல்லாம் மக்கள் வந்துட்டு கேட்பாங்க. அதற்கெல்லாம் விளக்குறதுக்கு நம்ம ரெடியா இருக்கணும். முக்கியமா இப்ப வந்து உங்களுக்கு பலவீனமா இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, உங்ககிட்ட தளபதிகள் இல்லை, ஆர்கனைஸ்டு ஸ்ட்ரென்த்தா அவங்க உங்களுடைய தொண்டர்கள் இல்லை, அரசியல் பட்டு இல்லை, ரொம்ப குறைவான டைம் ஸ்பேஸ்ல வந்துட்டு நீங்க வந்திருக்கிறீங்க. ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக வந்திருக்கிறீங்க அப்படின்னும் பொழுது நிச்சயமா அவங்க கரிஷ்மாவை டெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு தேர்தல் களமா தான் இருக்கும். நீங்க உண்மையிலேயே ஒரு பதினஞ்சு சதவீதம் வரைக்கும் வாக்குகளை பெற்றுட்டா அடுத்தடுத்து வருகிற தேர்தல்களில் மிகப்பெரிய சக்தியா மாறுவதற்கான ஒரு விதையா அது இருக்கும். ஒரு அரசியல் களத்துல தொடர்ச்சியா பயணப்படுறதுங்கிறதுமே மிகப்பெரிய சவால். ஏன்னா ஆளுகிற கட்சி, ஏற்கனவே ஆண்ட கட்சி எல்லாருமே நெருக்கடி கொடுப்பாங்க. இதையெல்லாம் கடந்து எப்படி நீங்க பயணப்பட போறீங்க அப்படிங்கிறது தான் உங்களுடைய அரசியல் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். விஜய் அவர்களுக்கு முதலமைச்சர் ஆவதற்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டா வாய்ப்பு இல்லை. நான் சொல்றதுக்கு நான் யாரு? இது வந்து மக்கள் களம். மக்கள் வந்து நிச்சயமா தீர்மானிப்பாங்க. நீங்க என்ன கொள்கையை கொண்டு எந்த அளவுக்கு திடத்தோட பயணிக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து வருகிற காலங்கள்ல, இந்த தேர்தல் இல்லாம வருகிற தேர்தல்கள்ல உங்களுடைய எதிர்காலம் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நீங்க தான் முடிவு செய்யணும். ஆனா இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் டவுட் தான், டவுட்லாம் கிடையாது, வாய்ப்பு இல்லைங்கிறது தான் என்னுடைய பார்வையா இருக்கு. நன்றி.